ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து நான்காம் திருமொழி மூன்றாவது பாசுரம். இது ஒரு விசேஷமான பாசுரம். எப்படி இருக்கு? அடல் மன்னும் அடல் மன்னும் அடல் சுரி சங்கம் எடுத்து அடலாழியினால் அணியார் உருவில் புலம் மன்னு வடம்புனை கொங்கையினாள் பொறை தீர முனநாள் அடுவாள் அமரில் பல மன்னர் பட சுடராழியினை பகலோன் மறையப் படிகொண்டு அணிசேர் நிலமன்னனுமாய் உலகாண்டவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. அலமன்னும் அடல் சுரி சங்கம் எடுத்து அடல் ஆழியினால் அணியார் உருவில் புலம் மன்னு வடம்புனை கொங்கையினாள் பொறை தீர முனநாள் அடுவாள் அமரில் பல மன்னர் பட சுடராழியினை பகலோன் மறையப் பணிகொண்டு அணிசேரன் நிலமன்னனுமாய் உலகாண்டவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. ஒரு அர்த்தம் பண்ணியிருக்கான் இப்படி. அணியார் உருவில் அழகிய திருமேனியில், அதான் அணியார் உருவில் பெருமானுடைய அழகிய திருமேனியில் என்னென்ன இருக்குன்னு சொல்கிறார். அலம் மண்ணும், அலம்னா ஹலம் அப்படின்னா கலப்பை, கலப்பை ஆயுதம் இருக்கிறது. அடல் சுரி சங்கம் கெடுத்து, ஒரு கையில் சங்கு இருக்கு. அடல்னா என்ன? வீரம் மிகுந்த சண்டையில் ஜெயிக்கிற சங்கு இருக்கிறது. அதுக்கப்புறம் அடல் ஆழியினால், அதோட அடல் ஆழி திருப்பி சண்டை போடுறதுக்கு தகுந்த சக்கராயுதம் இருக்கிறது. ஸோ இந்த முதல் வரியில் பெருமாளுடைய திருமேனியில் இந்த மூன்று ஆயுதங்கள் இருக்கின்றன. சங்கு, சக்கரம், கலப்பை. இப்படி இருக்கிற ஒரு ஆசாமி. இவர் என்ன பண்ணார்? புலம்பன்னு படம்புனை கொங்கையினால் புரை தீர முனநாள் அடுவாள் அமரில் புலம் மண்ணு வடம்புனை கொங்கையினாள் அப்படின்னு பூமி பிராட்டியை வர்ணிக்கிறார். புலம் மண்ணுன்னா நம்முடைய இந்திரியங்களை கவரக்கூடிய அழகான அந்த வடம்புனை, வடம்புனைனா முத்து மாலைகளால் செய்யப்பட்ட வடம், அது மாலையை அணிந்திருக்கிற கொங்கையினால் மார்பகத்தை உடைய பூமி பிராட்டி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். பூமி பிராட்டியினுடைய பொறை தீர சுமை தீரும்படியாக முனநாள் அடுவாள் அமரில், முனநாள்னா முன்னொரு நாள், அடுவாள் அமரில் அப்படின்னா சண்டை போடுற வாழை யூஸ் பண்ணுற அந்த சண்டை, அமர்னா சண்டை, அமரில் அந்த சண்டையில் மகாபாரத யுத்தத்தில் தான் இது.
முதல் லைனில் இந்த அலம் என்கிற ஆயுதம் யாருக்கு? பலராமனுக்கு உண்டு. ஸோ பலராமனை சொல்கிற மாதிரி சொல்கிறார் இவர். எப்படி இருக்கார்? அலம் மண்ணு அடல் சூரி சங்கம் எடுத்து அடல் ஆழியினால் அணியார் உருவில் புலம் மண்ணு வடம்புனை கொங்கையினால் பொறை தீர முனநாள் அடுவாள் அமரில். அந்த பாரத யுத்தத்தில் என்ன பண்ணார்? பல மன்னர் பட, பல மன்னர்களெல்லாம் அழியும்படியாக சுடர் ஆழியினை, சுடராழியினைன்னா தன்னுடைய சக்கராயுதத்தை பகலோன் மறைய, சூரியன் மறையும்படியாக பணி கொண்டு ஏற்பாடு செய்து அணிசேர் நிலம் அலிசேர் நிலமன்னனுமாய் உலகாண்டவனுக்கு. அணிசேர்னா அழகான, நிலமன்னனுமாக இந்த உலகை ஆண்டவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. இந்த பாசுரத்தில் ரெண்டாவது மூணாவது வரியிலேருந்து படிக்கிறேன் திருப்பி. பலமன் எப்படி படிக்கலாம்? பொறை தீர முனநாள் அடுவாள் அமரின் பல மன்னர் பட சுடராழியனை பகலோன் மறைய பணி கொண்டு அணிசேர் நிலமன்னனுமாய் உலகமாண்டவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. இந்த நிலமன்னனுமாய் இருந்தான் அவன். அணிசேர்னா உலகத்தை நன்னா ஆண்டான். நிலமன்னனுமாய் உலகாண்டவனுக்கு இடமாவது மாமலை நீர்மலையே அப்படிங்கிறார். இடமாவது மாமலை நீர்மலையே மலை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரத்தை முழுசாக ஒரு தினம் படிக்கலாம். அலமன்னும் அலமன்னும் அடல் சுரி சங்கம் எடுத்து அடலாழியினால் அணியார் உருவில் புலம் மன்னு வடம்புனை கொங்கையினாள் புரை தீர முனநாள் அடுவாள் அமரில் பல மன்னர் பட சுடராழியினை பகலோன் மறையப் பணி கொண்டு அணிசேர் நிலமன்னனுமாய் உலகாண்டவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.